அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் பாருங்கள், இது ஒரு சின்ன ஆர்டரு, மூணு கூட அந்த வாட்டர் பாட்டிலு ஒரு ஆர்டர். இந்த பெரிய லஞ்ச் பேக் பாருங்கள், இருபத்தஞ்சி நீளம், அகலம் பதிமூணு, உயரம் இருபத்தி ஆறு போட்டுருக்கேன். இது வரைக்கும் இருபத்தாறு. இதுக்கு மேலே இந்த பக்கம் ஒன்பது வருஷம், இந்த பக்கம் ஒன்பது வருஷம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பேன். இதுவே நல்லா அகலமாக இருக்கும் பாருங்கள் பேக்கு. உயரத்தில் ஒரு அடி ஸ்கேல் உயரம் வருது. அப்புறம் இது வந்து சின்னது லஞ்ச் பேக் ரெண்டு. இதுக்கு பாருங்கள், இது நல்லா இருக்கு பாருங்கள். கூட பதினெட்டு நீளம், அகலம் வந்து ஒன்பது வச்சுருக்கிறேன். உயரத்தில் நமக்கு இந்த அளவுக்கு வருது பாருங்கள், பதினாறு வருஷம் வரும். பதினாறு வருஷம் வச்சுட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் எல்லாம் மூணு பக்கமும் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். இதை காமிக்கிறேன் பாருங்கள். இது சின்ன பிள்ளைங்களுக்குன்றதுனால மூணு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒன்பது வருஷம் போட்டு இந்த கார்னரில் ரெண்டு வருஷம் வந்து ஒன்று ஒன்று குறைச்சி போட்டு லாக் போட்டுட்ருக்கேன். இதுக்கு வந்து நாலு பக்கமும் போட்டிருப்போம் கவர் பண்ணுற மாதிரி பாருங்கள். நாலு பக்கமும் கவர் பண்ணுற மாதிரி போட்டிருப்பேன். அது ஒரு கையில் எடுக்கிறது ரொம்ப சிரமங்க. இது வந்து கூடியம் பாருங்கள், இது ரெண்டும் ஒரே அளவு தான், ரெண்டும் ஒரே அளவு கூட தான். நல்ல கலர்ஸுங்க ரெண்டும். இது வந்து மெட்டாலிக் கலரு. இது பாருங்கள் வாட்டர் பாட்டிலு. இது வந்து சிவன் கண் கிராஸில் போட்டிருக்கிறேன். அடியில் வந்து பேஸ் வந்து நார்மலு. உயரம் வந்து நான் சின்ன வாட்டர் பாட்டில் மெலிசாக இருக்குதுன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க ஆறுக்கு ஆறு வைக்க சொல்லி. ஆனால் சொருகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரெண்டு ஹேண்டில் போட்டால் சொருக முடியாதுன்னு ஒரு ஹேண்டில் போட்டு சொருகிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து சிவன் கண்ணில் போட்டிருக்கிறேன் கிராஸில். இந்த அடியில் வந்து ஆறு ஆறுன்றதுனால ஆறு வரிசைக்கு ஆறு பூக்கும் ஒரு ஒயர் கொடுத்துட்டு திரும்ப இந்த பக்கம் ஆறு, இந்த நாலுக்கு நாலு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஆறுக்கு ஆறு போட்டு க்ராஸ் பண்ணி போட்டதுனால மூணு மூணு ப இது வருது, பட்டன் வருது. நல்லா இருக்குது பாருங்கள் இந்த கூடை. அது வந்து ஒன்றரை அடி ஸ்கேலில் வருதுங்க உயரமே. பதினாலு அடி வச்சுருக்குறாங்க அதுக்கு உயரம். ஒயர் வந்து பதினாலு அடி உயரம் வச்சுருக்காங்க. இதனுடைய அளவுகள் பார்க்கலாம். இது பாருங்கள், சின்ன கூடைக்கு வந்து ஆறு அடி வச்சுருக்குறாங்க. ஆறு அடி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும், அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த பூ போட ஆறு அடி பூ வச்சுருக்கிற ஒயரு, இந்த லாக் மேலே போடுறதுக்கு ரெண்டு அடி ரெண்டு ஒயர் எடுத்துருக்குறாங்க. ரெண்டு கூடைக்கும் ஒரே அளவு தான். நல்லா இருக்குது, கலர்ஸ் நல்லா இருக்குதுங்க. இதுக்கு வந்து இது வந்து எட்டரை அடி எட்டு எட்டே முக்கால் எடுத்தேன், கொஞ்சம் ஒயர் மீந்துடுச்சுங்க. அதனால் நீங்கள் எட்டே கால் எட்டரை எடுத்துக்கோங்க, அவங்கவுங்க ஒயரை பொறுத்து. இது வந்து பட்டர்ஃப்ளை பிராண்டு ஒயருங்க, இது வந்து சன் பிராண்ட் ஒயருங்க. இந்த மெட்டாலிக் எல்லாம் கூட சன் பிராண்டில் கிடைக்கிது. அதனால் இதில் போட்டிருக்கிறேன். நல்லா அழகாக இருக்குதுங்க கலர்ஸு. உங்களுக்கு இந்த கூடைங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.